Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான சுரைக்காய் சாம்பார் எப்படி ஈஸியாக நம்ம வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். குக்கரில் ஒரு கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்துருக்கிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடயே 5 சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். 7 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். சுரைக்காவும் நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணினாலும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி சைஸில் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப பிஞ்சான சுரைக்காய் சின்ன சைஸ் வந்து ஒன்று கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம சாம்பார் தூள் சேர்த்து குக் பண்ணலாம். இல்லைன்னா வெந்ததுக்கப்புறம் நார்மலாக நம்ம சாம்பார் தூள் அப்போ கூட சேர்த்துக்கிடலாம். நான் இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துருக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 விசில் வச்சா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ பருப்பெல்லாம் நம்ம கடையிறதுக்கு மத்து யூஸ் பண்ணாமல் இதை மாதிரி கரண்டிலே இதை மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு பருப்பு கரைஞ்சி நமக்கு நல்லா திக்காக கிடச்சிரும். அப்புறம் சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து திருப்பி ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி சேர்த்துக்கலாம். இந்த புளியோட பச்சை வாசனை போகணும். ஒரு 3லேருந்து 4 கொதி வர்ற டைம்லேயே நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். மல்லித்தழை தூவி இறக்கிற வேண்டியதான். இனி தாளிச்சிடலாம். நம்ம உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஆயில் ஹீட்டானதும் கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பில் இதை மூணும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் நம்ம சாம்பாரில் கொட்டிட்டா நல்லா சூப்பரான வாசனையான சுரைக்காய் சாம்பார் ரெடி ஆகிட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும், ரைஸோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.